தலைவர் Rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணது தான் இன்னைக்கு YSRCP கட்சியோட இந்த வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலை, பாலிமர் தொலைக்காட்சியிலேயே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோஜாக்காவையும் வச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ ஆந்திராவில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காரு சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடுவும் தலைவர் Rajinikanth அவர்களும் நீண்டகால நெருங்கிய நண்பர்கள். இவ்வளோ பெரிய வெற்றி சந்திரபாபு நாயுடு பெற்றதுக்கு தலைவர் Rajinikanth அவர்களும் ஒரு முக்கிய, அதுவும் மறைமுக காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பாலிமர் டிவிலேயே சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் வந்து NT Ramarao அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டு பேசியிருந்தாங்க. அந்த விழாவில் பேசும்போது சந்திரபாபு நாயுடு பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. குறிப்பாக பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதாவது அவர் வந்து எப்போதுமே மக்கள் நலனுக்காக தான் சிந்திப்பார், தொலைநோக்கு பார்வையுடையவர், தீர்க்கதரிசி அப்படின்லாம் தலைவர் வந்து சந்திரபாபு நாயுடுவை புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அவரை புகழ்ந்து பேசினது YSRCP கட்சிக்கு பிடிக்கலை. ரோஜா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இவங்க கட்சியை பற்றி ஏதாவது தப்பாக பேசி அதுக்கு ரோஜா விமர்சனம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, அவங்க கட்சியை பற்றியே எதுவும் பேசலை, ஜெகனை பற்றியும் எதுவும் பேசலை அப்படிங்கும் பட்சத்தில் ரோஜா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசியது வந்து தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் அந்த சமயத்திலேயே கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. நிறைய பேர் வந்து ரோஜாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. சந்திரபாபு நாயுடு கூட பயங்கரமான கண்டனம்லாம் தெரிவித்தார். ஜெகன் தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ நடந்து முடிந்த எலெக்ஷனில் சந்திரபாபு நாயுடு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காரு. 175 தொகுதிகளில் 130க்கும் அதிகமான தொகுதிகளில் வென்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க போகிறாரு. ஸோ அவருக்கு தலைவர் Rajinikanth அவர்களும் நன்றி சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பாலிமர் செய்திகளில் ரோஜா அவர்களை வச்சு செஞ்சுருக்காங்க. அதாவது கப் சிப்னு ஆயிட்டாங்க ரோஜா. இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களோட வெற்றிக்கு Superstar Rajinikanth அவர்களும் ஒரு முக்கிய, அதே சமயம் மறைமுக காரணம். ரோஜா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சித்து பேசியதால் தலைவரோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே கொந்தளிப்பாயிட்டாங்க. இப்போ வந்து YSRCPயோட இந்த தோல்வியை, அதே சமயம் சந்திரபாபு நாயுடுவோட இந்த மிகப்பெரிய வெற்றியை தலைவரோட ரசிகர்கள் கொண்டாடிட்டு வர்றாங்க அப்படின்ட்டு பாலிமரில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தியை வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அது இப்போது செய்தி சேனல் வரையும் போயிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். ஸோ தலைவரை எப்பெல்லாம் யாரெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே காலம் தெளிவான சூப்பரான அதிரடியான பதில் சொல்லிகிட்டே தான் இருக்குது. தலைவர் சொல்கிற மாதிரி காலம் என்றைக்குமே பேசாது, ஆனால் கட்டாயமாக பதில் சொல்லும் அப்படிங்கிறது அவ்வளோ கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சி இப்போ பார்த்திங்கன்னா கப் சிப்னு ஆகிற அளவுக்கு இவ்வளோ கம்மியான இடங்கள், ஒரு 17 நம்ம தான் வந்திருக்கும் போல். அந்த அளவுக்கு கம்மியான இடங்கள் பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நம்ம thalaivar superstar Rajinikanth அவர்கள். இதை தான் பாலிமர்லையும் சொல்லியிருக்காங்க.